அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல சலுகைகளை அளித்து வருகிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் மாதம் மாதம் ரூபாய் 1000 உரிமைத்தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக புதிய ரேஷன் அட்டை விநியோகம் செய்யும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் ரேஷன் அட்டையில் பெயர், பிறந்த தேதி, முகவரி, குடும்ப உறுப்பினர் நீக்கம் போன்றவற்றை திருத்தம் செய்ய முடியாமல் இருந்தது. இதனை அடுத்து தற்பொழுது தேர்தல் நடத்தை விதிகள் முடிவடைந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டையை பெற இணையதளம் மூலம் அல்லது நேரடியாகவோ மற்றும் இ-சேவை மையம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் என்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது விண்ணப்பம் செய்த மனுக்களை ஆய்வு செய்து மீண்டும் 2 லட்சம் குடும்பங்களுக்கு புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணியானது தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. புதிய ரேஷன் கார்டு வாங்கும் சுமார் 2 லட்சம் பேர் அப்படியே மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்க முடியும். தகுதி உடையவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்க வாய்ப்பு உள்ளது.